வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துல இருந்தார். பிள்ளைகள்லாம் வந்து சரியான முறையில் அவர் கவனிக்கல, குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இருந்தார். தினமும் கோவிலுக்கு போனார், சுவாமி கும்பிட்டார், எல்லாம் செஞ்சார். அப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆசை, நம்ம வந்து 10ஓடு 11 நின்று சுவாமி கும்பிடுறோம், சுவாமிக்கு அதெல்லாம் கேட்குதா என்னன்னு தெரியல, அதனால நம்ம ஒரு நாள் சுவாமி கிட்ட தனியா பேசணும். இரவு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு கோவில் நடசாத்தத்துக்கு முன்னாடி அந்த கோவிலுக்குள்ளேயே ஒரு இடத்துல அவர் ஒளிஞ்சிக்கிறார். ஒளிஞ்சிக்கிட்டு என்னதான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு இருக்கார். அசந்து தூங்கிடுறாரு. நடுராத்திரியில எந்திரிக்கிறார். எந்திரிச்ச உடனே அப்ப பாத்தீங்கன்னா ஏதோ பேச்சு சத்தம் கேட்டுது. என்னடா பேச்சு சத்தம் கேக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன சொல்றார், அங்க கவனிக்கும் போதுதான் அந்த கோவிலோட படிக்கட்டு பேசுது. யார்கிட்ட? கோபுரத்துல இருக்கிற தூண்கிட்ட பேசுது. பரவாயில்ல, நீ வந்து பேசாம நிக்கிற, ஆனா என்னை எல்லாரும் மிதிச்சுட்டு போறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் இருக்கிறதே வந்து டெய்லி டெய்லி மிதிப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே பாத்தீங்கன்னா அந்த தூண் சொல்லுது, உன்னையாவது மிதிச்சுட்டு போறாங்க, மிதிச்சுட்டு போறாங்க, தாண்டிட்டு போறாங்க, அப்படி கிடையாது. சில நேரங்களையாவது நீ ரெஸ்ட் எடுக்கிற, எனக்கு அப்படி கிடையாது. நான் கோபுரத்தை தாங்கி பிடிச்சேன்னா தாங்கி பிடிச்சபடியே தான் இருக்கேன். எனக்கு எவ்வளவு கஷ்டம்னு நீயே பாரு. ஆனா நம்ம ரெண்டு பேரும் கஷ்டமும் உள்ளார இருக்கிற சுவாமி சிலை, அதாவது அந்த விக்கிரகத்துக்கு கிடையாது. ஆனா நம்ம மூணு பேருமே ஒரே பாறையிலிருந்து உருவாக்கப்பட்ட கல் தான். நான் வந்து தூணாகவும் நீ வந்து படியாகவும் அது வந்து சுவாமி சிலையாகவும் இருக்கு. பரவாயில்ல, நம்மளை விட நிம்மதியா இருக்கிறது அந்த சுவாமி சிலை தான். ஏன்னா டெய்லி அபிஷேக ஆராதனை நடக்குது, படையல் நடக்குது, பூஜை நடக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அந்த சுவாமி சிலை பேசிட்டான், உங்களை விட கஷ்டமும் மன உளைச்சலும் எனக்கு தான் ஜாஸ்தி, நீங்களாவது பரவாயில்ல மிதிப்பட்டுட்டு கொஞ்ச நாள் இருந்துடுறீங்க, நீ தாங்கி பிடிச்சபடி கம்முன்னு இருந்துடுற. ஆனா நான் அப்படி கிடையாது. எனக்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணாலும் நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு பக்தர்கள் என்கிட்ட சொல்ற குறைகள் இருக்கு பாருங்க, அது என்னால கேட்கவும் முடியல, கேட்டுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னிச்சான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? கஷ்டங்கிறது துன்பங்கிறது எல்லாருக்கும் சரிசமமா வரக்கூடிய ஒண்ணுதான். சில பேர் பண்ணுவாங்க, நான் மட்டுமே கஷ்டப்படுறேன், நான் மட்டுமே சிரமப்படுறேன், அதெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கஷ்டம். எனக்கு பண கஷ்டம் அப்படின்னா உங்களுக்கு மன கஷ்டம், பணம் இருக்கிறவங்களுக்கு மன கஷ்டம், பணம் இல்லாதவனுக்கு மன கஷ்டம். இப்படிதான் மாறி மாறி இந்த லைஃப் போயிட்டு இருக்கு. அதனால கஷ்டங்கிறத பத்தி நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். அது பின்னாடியே வரட்டும், எவ்வளவு நாளி நம்ம பின்னாடி வரும். துன்பங்களை விரட்டுறதுங்கிறது நம்மளுடைய கையில தான் இருக்கு ஒழிஞ்சு வேற யாருடைய கையிலையும் இல்லை. நம்ம பாரம் நினைச்சாதான் அது பாரம், பாரம் இல்லைன்னு நினைச்சா பாரம் இல்லை. சில கடமைகள் நமக்கு பாரமா தான் தெரியும், இருந்தாலும் வேற வழியே கிடையாது, அதை சுமந்துதான் ஆகணும். அதுதான் நம்மளுடைய தலைவிதின்னு கூட சொல்லலாம்.
இதுல இருந்து என்னன்னா, எனக்கு மட்டுமே கஷ்டம், எனக்கு மட்டுமே எல்லாமே தப்பா நடக்குது அப்படின்லாம் இனிமே தயவு செய்து எதுவும் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் நடக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கஷ்டங்கள், எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதோட தான் நாமளும் ஓடிக்கிட்டு இருக்கோம். உண்மை அதுதான். இங்க யாரும் நிம்மதியா இருக்காங்க, எந்த கவலையும் இல்லாம இருக்காங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. கோடீஸ்வரனா இருக்கான், அவனுக்கு பல கவலைகள். ஏழையா இருக்கலாம், அவனுக்கு ஒரே கவலை தான். ஆக கவலை, கஷ்டங்கள் இது எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்திலையும் மாறி மாறி வருது. அவ்வளவுதான். என்னடா அது இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். வணக்கம்.